நண்பர்களே பார்த்தீங்கன்னா கொக்கு மிதிச்சிட்டு மிதிச்சிட்டுன்னு சொல்லுதேன், சொல்ல தான் செஞ்சேன், அதை காமிக்கல. உங்களை வாங்க காட்டுறேன். இந்த கொக்கு மிதிச்ச இடத்த பாருங்கள். இதில் ஒரு நாற்று என்ன இருக்கா, இதில் நல்லாயிருக்கு, இதில் நல்லாயிருக்கு. அப்புறம் என்ன இதை மிதிச்சிருக்கு பாருங்க, நடுவு மத்தியில் மிதிச்சிருக்கு பாருங்க. இது என்ன எப்படி மிதிச்சிருக்கு பாருங்க. இதெல்லாம் இனிமேல் இப்படி ரிட்டுன்னு தழுத்து வரைக்கும் வாய்ப்பே இல்லை. இப்படி எடுத்து விட்டா வேணால் இனிமேல் வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் எல்லா நாற்றையும் நம்ம போய் உள்ளே எடுத்து விட முடியாது. பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாற்று இருந்திருக்கு, அவ்வளோதும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கொக்கு மிதிச்சு வச்சிருக்கு. அப்புறம் என்ன இதில் ஒன்று இருக்கு பாருங்க, இதை எடுத்து கட்டுற பாருங்க. இந்த நாற்று தான் நமக்கு வந்து கொக்கு மிதிச்சிருக்கு இந்த தடவை. சரி, எடுத்து விட்டாச்சு. இதே மாதிரி தான் நிறைய இடத்துல மிதிச்சிருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம டிராக்டர் வச்சு உழுதடிக்கும் போது பக்கத்தில் கொக்கு வந்து அப்புறமே இந்த மேட்டு பக்கத்தில் தான் இருக்கும். அந்த தண்ணி இருக்கிற இடத்துலலாம் நிற்காது கொக்கு. அதில் இதில் வந்து நின்றுருக்குது. ஆ பாருங்கள், அப்படியே வாங்க, கொக்கு எங்கெல்லாம் மிதிச்சிருக்குன்னு காட்டுறேன். இந்த இடத்துல தண்ணி இருக்கனால ஓகே அப்படின்னு நினைப்பீங்க. இந்த இடத்துல அந்த இடத்துல மிதிச்சிருப்பாங்க. எப்படி மிதிச்சிருக்குன்னு மட்டும் பாருங்கள், அப்படியே மெதுவாக பாருங்கள்.